யோகமும் அக்னி வெயிலும் இது ரொம்ப முக்கியமானது. ஆரம்ப நிலையிலே யோக சாதகம் பழகக்கூடியவங்களுக்கும் யோகியா இல்லறத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பூரணமாக துறவு வந்து யோகியாவே முழு நேரம் யோக சாதகம் பழகிட்டு இருந்தாலும் சரி, தவம் தியானம்னு சொல்லி ஆன்மீகத்தில் எந்த பயிற்சிகள் பழகிட்டு இருந்தாலும் சரி, இது ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி வாசிங்கிற டைட்டிலில் இருக்கிற ரோமன் லெட்டர் த்ரீ, அதில் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் இந்த ஏழு ஆடியோவையும் வந்து முழுதாக கேட்டு முடிச்சிடணும். குறிப்பாக ஏழில் ரோமன் லெட்டர் த்ரீ, அதில் ஏழு, அதில் ஒன் டூ த்ரீன்னு சப்டிவிஷன் இருக்கும். அது மூணையுமே வந்து தெளிவாக கேட்டுடணும். அப்போ தான் இது வந்து புரியும். யோகத்தின் அடிப்படையே குண்டலினி மூச்சு எல்லாம் தான். அதில் ஆசனங்களும் வந்துடும், பிராணாயாமம், வாசி, கர்ப்பம் எல்லாமே வந்துடும். அது எல்லாமே மூச்சு அடிப்படை தான். இந்த மூணாவது ஆடியோ கேட்டிருந்தீங்கன்னா நம்ம லங்ஸ்லேயே சுண்ணம் ப்ரொடியூஸ் ஆகுது. அதாவது சூரிய ஒளியிலிருந்தே நமக்கு வந்து சுண்ணம் கிடைக்கும், வாசியே கர்ப்பமாகும் அப்படின்னு அதில் விவரமாக இருக்கும். இப்போ நம்ம கர்ப்பம் சாப்பிட்டோ பிராணாயாமம் ஆசனங்கள் எதை பண்ணாலும் சரி, லங்ஸ் வந்து சூடாகும். அது சூடாகிறதுனால அதில் இருக்கிற நீர் வெளியில் போயிடும், உப்பு உருவாகும். அந்த உப்பே வந்து நீர் வெளியில் போயிடுச்சுனாவே அந்த இடத்துல பிஹெச் கூடிரும். பிஹெச் கூடுது அப்படின்னா அங்கே சுண்ணாம்பு உற்பத்தி ஆகுதுன்னு அர்த்தம், சுண்ணம் உற்பத்தி ஆகுது. இப்போ வாசியே வந்து கர்ப்பமாக மாறிடும். அப்போ சுண்ணம் உற்பத்தி ஆனால் அந்த சுண்ணம் என்ன பண்ணும், கபநீரெல்லாம் ஒழிச்சிடும். எங்கேயாவது இந்த கண்ணுக்கு தெரியாத நுண் கிருமிகள் எல்லாம் இருந்தாலும் கோழை இருந்தாலும் சரி, அதையெல்லாம் வந்து கொதிக்க வச்சு அந்த கிருமிகளை நசிச்சு போக செஞ்சிடும். கபநீரை ஆவியாக்கிடும், எண்ணெயை வந்து டைஜஸ்ட் பண்ணிடும். அதாவது ஃபேட்டை டைஜஸ்ட் பண்ணி அதையும் வந்து ஆசிடாக மாற்றிடும், கொழுப்பு அமிலமாக மாற்றிடும். அந்த மிச்சம் இருக்கக்கூடிய எண்ணெயிலிருந்து வரக்கூடிய கொழுப்பையும் மறுபடியும் வந்து உடச்சி செரிமானம் பண்ணி மொத்தமாக உடம்பை வந்து அருவமாகவே மாற்றிடும். அருவம்னு சொல்கிறதுக்குன்னா நீர்த்தன்மையாக கூட மாற்றிடும். அதாவது மலம் நீங்கிடும், அந்த கறியெல்லாம் உடைச்சிடும், உடம்புல இருக்கக்கூடிய கறியை உடைச்சிடும். செரிபடாத அயந்தானா உடம்புக்கு உருவத்தை கொடுக்குது. இதனுடைய விளக்கம் வந்து ரோம லெட்டர் ஒன்று எட்டாவது ஆடியோ, அடுத்து ரோம லெட்டர் டூ பதினஞ்சு, அதில் ரோம லெட்டர் டூ பதினாறு ரெண்டு, இதில் எல்லாம் வந்து இந்த செரிபடாத அயம் கறி அப்படின்னா என்ன விளக்கம்னு அதில் இருக்கும். அதை மாதிரி கேட்டுக்க வேண்டியது. சரி, பிராணாயாமம் பண்ணாலும் யோகா ஆலும் இந்த மூச்சை உள்ளடக்கிய பயிற்சிகள் எல்லாமே வந்து தியானம் முதற்கொண்டு தியானம் பண்ணாலும் நம்மளுடைய வெளியில சுவாசம் ரேசகம் வந்து குறையும். ரேசகம் குறையிறதுனால உள்ளுக்குள்ள அனல் கூட்டிகிட்டே போகும். தியானமும் இதில் அடங்கும்.
அதுலேயே மூச்சினுடைய சுவாசம் எக்ஸலேஷன் வந்து குறையும், இன்ஹலேஷன் ஜாஸ்தியாகும். இப்போ அங்கேயும் வந்து லங்ஸில் வந்து சுண்ணம் ப்ரொடியூஸ் ஆகும். இப்படி லங்ஸ்லேயே சுண்ணம் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால வாசியில் வந்து அபரிமிதமாக ப்ரொடியூஸ் ஆகும். மற்ற எல்லாத்த விட ப்ரொடியூஸ் ஆகிற லங்ஸ்லேயே சுண்ணம் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால அதுவே கர்ப்பமாயிடும். இது குளிர்காலத்துலேயும் நடக்கும், வெய்ய காலத்தில் பல மடங்கு வேகமாக நடக்கும். அது அக்னி வெயிலில் பல நூறு மடங்கு வேகமாக நடக்கும். நம்ம வந்து அதை அளவிட்டு பார்க்கவே முடியாது. மற்ற நேரத்தையும் இந்த அக்னி வெயில் அந்த ஒரு மாத காலத்தையும் வந்து ஒப்பிட்டு பார்த்தா பல நூறு மடங்கு வேகத்தில் நடக்கும். நம்ம கர்ப்பம் சாப்பிடவே வேண்டாம், சாப்பிட்டுக்குண்டான விளைவு அது காட்டும், சாப்பிட்டு இருக்க மாதிரியே காட்டும். கர்ப்பத்தை அந்த நேரத்தில் நிறுத்திட்டா கூட கர்ப்பம் சாப்பிட்டு இருக்க மாதிரியே உடம்பு எரிச்சல் எல்லாத்தையும் காட்டும், அனல் ஆகிற மாதிரி காட்டும். சாதாரண சம்சாரிக்கே நிறைய தினம் வந்து மூணு வேளை சாப்பிட்ற சம்சாரிக்கே வந்து வெயில் காலத்தில் dehydration உண்டாகி டயர்டாக ஆகிடுது. உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் உருகி வெளியே வந்துடுது. அப்போ யோகிக்கும் கர்ப்பசாதனை பண்ணுறவங்களுக்கும் வாசி யோகம் பண்ணுறவங்களுக்கும் வந்து பல மடங்கு இது விளைவை காட்டும். இந்த வெயில் காலத்தில் அக்னி வெயிலில் வெயிலில் இருந்து கிடைக்கக்கூடிய சுண்ணமானது நம்ம கர்ப்பமாக சாப்பிடக்கூடிய சுண்ணம் அல்ல, வெயிலிருந்து பிராணன்லேயே கிடைக்கக்கூடிய காற்றுலேருந்தே கிடைக்கக்கூடிய இந்த சுண்ணமானது சுத்தமான அருவம். அது சாலிடே கிடையாது, அது உருவமே கிடையாது. அது நம்ம எவ்வளவு புடம்பாட்டாலும் நாம் கர்ப்பமே சாப்பிட்டாலும் அந்த சுண்ணம் வந்து உருவம், அதில் வந்து சாலிட் இருக்கு, மலம் இருக்கு. ஆனால் இங்கே காற்றுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த சுண்ணம் வந்து சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய சுண்ணம் வந்து சுத்த கனல்லையும் சுத்த கனல், பஸ்ப செந்தூரமே சுத்த கனல் தான் சொல்ல போனால். ஆனால் இது அதை காட்டிலும் சுத்த கனல், ஒப்பிடவே முடியாது அதையும் இதையும். ஏன்னா இது சுத்த அருவம், இது நேரடியாக லங்ஸில் போய் சேரும். நாம் ஒரு சுண்ணம் சாப்பிட்டோம்னா அந்த சுண்ணம் உடம்புல போய் சேரணும், அது வந்து பைலில் கலக்கணும், அப்புறம் லங்ஸுக்கு வரணும், லங்ஸிலிருந்து இதயத்துக்கு போகணும், இதயத்திலேருந்து ரத்தத்துக்கு போகணும், ரத்தத்துலேருந்து எல்லா உறுப்புகளுக்கும் போய் அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் ரத்தம் வழியாக அது கலந்து போகும்போது அந்த செல்லில் இருக்கக்கூடிய கவநீரை ஒழிச்சிடும். அந்த எங்கள் செல்லில் தடையாக இருந்த ஃபேட்டையும் வந்து செரிமானம் பண்ணிடும். இப்போ அந்த செல்லில் வந்து வேக்குவம் உருவாகும். இந்த வேக்குவத்துடைய இயல்பு என்ன? எல்லாத்தையும் குளிரோ வெயிலோ என்னென்ன உங்களை சுற்றி ஆற்றல் இருக்கோ என்ன கிடைக்குதோ அதை இழுத்து உள்ளே வச்சுக்கும். இப்போ அனல் காலத்தில் அனலை படமடங்கு உள்ளே இழுத்து வச்சுக்கும். கர்ப்பசாதனை பண்ணுறவங்க அந்த அக்னி வெயில் காலத்தில் கர்ப்பம் சாப்பிடாட்டாலும் சரி, வாசி யோகம் பண்ணுறவங்க அந்த காலத்தில் வாசி பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஆசனாஸ் இவ்வளோ நாள் பல வருஷம் ஆசனாஸ் பழகி வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க அந்த காலத்தில் அக்னி வெயில் காலத்தில் ஆசனாஸ் பண்ணவே இல்லை அப்படின்னாலும் சரி, அதை மொத்தத்தில் எதுவுமே பண்ணல, அந்த காலத்தில் ரெஸ்ட் மட்டுமே எடுக்கிறேன் அப்படின்னாலும் ஆல்ரெடி இந்த பதினோரு மாசமா உடம்புல நம்ம உற்பத்தி பண்ணி வச்சிருக்க இந்த வேக்கம் வந்து லைட்டாக வெயிலில் தலை காட்டினா போதும், அந்த வெயிலை ஃபுல்லாக இழுத்துக்கும், அவஸ்தைகள் பல மடங்காகும். இந்த அனுபவத்தை தெளிவாக புரிய புரிய வரும். முதல் வருஷம் ஒன்றும் தெரியாது. அந்த ஆர்வ கோளாறும் அங்கே முதல் வருஷத்தில் ஆரம்பிக்கும் போது சீக்கிரம் போயிடணும், சீக்கிரம் போயிடணும், எல்லாம் கற்றுக்கணும்னு ரொம்ப சந்தோஷம். அப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கடை தேறுதல் சாத்தியம். இந்த ஆர்வம் வேணும், இன்றே அப்படிங்கிற ஆர்வம் வேணும். அது இருந்தால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அது கற்றுக் கொடுக்குற குருவுக்கும் அது நல்லா இருக்கும், செய்கிற சிஷ்யனுக்கும் வந்து அதுதான் ஒரு உத்வேகம். இந்த ஆர்வத்தில் வந்து இந்த வெயில் காலத்துலேயும் சேர்த்து பண்ணப்படாது. பண்ணால் வந்து ரொம்ப தொந்தரவாயிடும். தான் அதுக்கு தான் வந்து இந்த சுண்ணம் வந்து சுத்தமான அருவம். நாம் பஸ்மமாவோ சுண்ணமாவோ தயார் பண்ணி வச்சுக்கிற அந்த சுண்ணத்தையும் இதையும் ஒப்பிட முடியாது. இது பல நூறு மடங்கு வீரியம் ஜாஸ்தி. சரி, இந்த சுண்ணம் வந்து லங்ஸில் டைரெக்டாக போய் செட்டில் ஆகிடும். சாதாரணமாக கர்ப்ப கர்ப்பம் சாப்பிட்டாலும் வாசி பண்ணாலும் சரி, ஒன்ஸ் கிரியேட் ஆன வேக்குவத்தை வந்து அழிக்கிறதுக்கு நம்ம நிறைய தின் திங்க வேண்டியிருக்கும். சோறு நிறைய திங்க வேண்டியிருக்கும். அதை பால் படுத்துகிற மாதிரி அது பண்ணக்கூடாது, புரியறதுக்காக சொல்கிறது. இந்த வேக்குவம் வந்து கர்ப்பம் சாப்பிட்டு உண்டான வேக்குவம் வந்து உருவத்தில் இருக்கக்கூடிய சுண்ணத்தை சாப்பிட்டு உண்டான வேக்குவம். இது வாசியே கர்ப்பமாதல் அப்படிங்கிறதுல அது லங்ஸ்லேயே வந்து நேரடியாக சூரியன்லேருந்து கிடைக்கிற சுண்ணத்தை நாம் எடுத்துக்கிறோம், லங்ஸ்லேயே உற்பத்தி பண்ணிக்கிறோம். இது சுத்தமான அருவம். இது வந்து பல மடங்கு அதிகமாக வேக்குவத்தை உண்டு பண்ணும். கர்ப்பம் சாப்பிட்டு கூட அப்படியே சாதாரணமாக இருந்துட்டு போயிடலாம். ஆனால் கர்ப்பமும் வாசியும் சேரும்போது அதனுடைய வேகம் வந்து பல ஆயிரம் மடங்கு வேகம். இந்த வேக்குவத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக சரி பண்ணவே முடியாது. இது என்ன பண்ணும், நம்ம அக்னிவெயில் காலத்தில் ஓய்விலே இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற அனல் காற்று, சுற்றி இருக்கிற அந்த அனல் இதெல்லாம் வந்து உள்ளே இழுத்து வச்சுக்கும், அவஸ்தை ஜாஸ்தியாகும். இந்த காலகட்டத்தில் ஆகா இந்த முப்பது நாள் சும்மா இருக்குமே அப்படின்னு கில்ட்டி ஃபீலிங் உள்ளே வந்து சாதனா பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதனுடைய விளைவு வந்து அடுத்து எப்போ பனிகாலம் வரு வருதோ, மழைக்காலம் பனிகாலம் எப்போ வருதோ அப்போத்தான் இது சரியாகும். அந்த ஆறு மாதத்துக்கு வந்து உருப்படியாக யோகத்தில் உட்காரவே முடியாத அளவுக்கு பண்ணிடும். லங்ஸில் ப்ரொடியூஸ் ஆகிருந்த கால்சியம் இந்த பீக் சம்மர்லேயும் வந்து சாதனா பண்ணும்போது என்ன ஆகும், பல ஆயிரம் மடங்கு உற்பத்தி ஆகும். உற்பத்தி ஆகுங்கிறத விட அதனுடைய பாயும் திறன் வந்து பல ஆயிரம் மடங்கு ஆகும். ஏன்னா வெளியிலே வந்து dehydration இருக்குது, சுத்தமாக வெயில அனல் கொளுத்தும். இங்கே வாசி பண்ணும்போது என்ன பண்ணும், நம்ம வாசியில் லங்ஸில் ப்ரொடியூஸ் ஆகிருந்த சுண்ணம் கர்ப்பம் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டாலும் வெறுமனே வாசியிலே ப்ரொடியூஸ் ஆகிற சுண்ணம் என்ன பண்ணும், லங்ஸ்லேருந்து ரத்தத்துக்கு போய் கடைசியில் வந்து தோலினுடைய முடிவில் போய் சேரும். தோல் முடிவு வரைக்கும் போய் சேரும். அது ஒரு அணுவு கூட அது மிச்சம் வைக்காது வாசியில். கர்ப்பத்துலேயும் சரி ஒரு அணுவு கூட சேராமல் மிச்சம் வைக்காது, எல்லா இடத்துக்கும் போயிடும். மண்டை மூளைக்குள்ளே உள்ளே கூட போயிடும்.
ஒரு அணு கூட உடம்புல மிச்சம் இருக்காது. எல்லா அணுவுலையும் வந்து அந்த பிராண அனலை, அதாவது லங்ஸில் ப்ரொடியூஸ் ஆன சுண்ணத்தை கொண்டு போய் அங்கே சேர்த்துரும். இதனால என்ன ஆகும், உடம்பு வந்து அந்த கபநீரை இழந்துட்டே வரும், எண்ணெய் இழந்துட்டே வரும், ஃபேட்டும் காலியாகிட்டே வரும். இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது மற்ற சீசனில். இதே ப்ராசஸ் தான் சம்மர்லேயே நடக்கும். ஆனால் வெயில சம்மரில் இருக்கக்கூடிய அந்த வெயில் வந்து வெளியிலிருந்து உள்ளே வரும். இந்த வாசி பண்ணும்போது உள்ளிருந்து அனல் வந்து அதில் உள்ளுக்குள்ள உடலின் உள்ளே இருந்து உள்ள அணுக்கள்லேருந்து உற்பத்தி ஆகுது. பூமிக்கு கருவத்திலிருந்து அனல் உற்பத்தியாக வெளியில் வர்ற மாதிரி பூ உடலினுடைய மூலாதாரத்திலிருந்து அனல் உற்பத்தி ஆகி லங்ஸ்ல இருந்து அனல் உற்பத்தி ஆகி கடைசியில் அது ஒவ்வொரு அடுக்காக தாண்டி தாண்டி கடைசியில் தோல் வழியே வெளியில் போகும், உள்ளேருந்து வெளியில் போகும். இது வழக்கமாக நடக்கிறது எல்லா சீசன்லேயும். சம்மரில் இந்த உள்ளேருந்து வெளியில் போகிறது நடக்கும், ஓய்வில் இருந்தாலும் நடந்துகிட்டே தான் இருக்கும், வாசி பண்ணலைன்னாலும் நடக்கும். ரெண்டாவது வெளியிலேருந்து ஒரு அனல் உள்ளே வந்துகிட்டு இருக்கும் சூரிய ஒளியிலிருந்து. இது என்ன பண்ணும், ஒவ்வொரு அடுக்கா ஊடுருவி ஊடுருவி உள்ளே போய்கிட்டே இருக்கும். இது ரெண்டும் வந்து சந்திக்கும், தோலில் சந்திக்கும், எடுத்த உடனே சந்திக்கும். அது என்ன உடை போட்டிருந்தாலும் சரி சந்திக்கும். இது சந்திச்சதுன்னா முதல்ல தோல் வியாதி வந்துடும். ரெண்டு சுண்ணம் மோதுது அங்கே. அப்போ வந்து வெளியில இருக்கிற சூரிய ஒளியே போதுமானது சாதாரண சம்சாரிக்கு தோலை எரிய வைக்கிறதுக்கு. அவனுக்கு எரியும், அவன் என்ன தேய்ச்சிக்குவான், தண்ணியில் போய் படுத்துக்குவான், குளியல் போட்டுக்கிட்டே இருப்பான், தயிரை சாப்பிடுவான், அதை சாப்பிடுவான். இப்படி எல்லாம் வந்து அவங்களுக்கே தோலை வந்து வேக வச்சிரும். ஏற்கனவே நம்ம தோல் கிட்டத்தட்ட வேகிற நிலைமையில தான் இருக்குது இந்த சாதனா பண்றதுனால. வெளியிலிருந்து வரக்கூடிய சுண்ணம் மறுபடியும் ரெண்டாவது முறையா போய் அங்கே பட்டுச்சுன்னா தோல் எரிஞ்சு போயிடும், தோலில் ஏதாவது வியாதிகள் வரும், தோல் வியாதி முதல் நிலையில வந்துடும். தோல் வருதுன்னா இப்போ மூலாதாரத்துலேயும் சூடு ஜாஸ்தியாகும். தோலில் போய் சேர்றது கீழே இருக்கிற மூலாதாரத்துக்கு போகாதான். மூ தியானம் வெறுமனே தியானம் பண்ணாவே மூலாதாரம் சூடாகி அங்கே அபான வாசல் அடைஞ்சு போயிடும். இதில் ச வர்ற சன்லைட்டில் இருந்து கிடைக்கிற அனலால் பூமி சூடாயிடும், நம்ம இருக்கிற நிலம் சூடாயிடும். இந்த நிலத்துலேருந்து அனல் மேலே இருந்து வரும். ஒரு பக்கம் மேலேருந்து சூரிய ஒளி வந்து கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்கு அனலா, இன்னொரு பக்கம் கீழே இருந்து பூமிக்குள்ளே இருந்து அனல் மேலே எழுந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு அனலை தாங்குறதுக்கே முடியாது வாசி யோகியால். கர்ப்பம் சாப்பிட்றவங்களும் இதே தாங்கவே முடியாது. ஆசனாஸ் பண்ணாலும் சரி தாங்க முடியாது, சம்சாரியாலே தாங்க முடியாது. அவனே வந்து குளிர் பிரதேசத்துக்கு ஓடுவான். இந்த மேலிருந்து கீழே இறங்கி சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய உஷ்ணத்தால தோல் வெந்து போயிடும், தோல் வியாதி வந்துடும். இந்த பூமியினுடைய நிலப்பகுதியிலிருந்து கருவத்திலிருந்து மேலிருந்து வரக்கூடிய அனலால அபான வாசல் வந்து அடைஞ்சு போயிடும். உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இந்த லட்சணத்துல இதே சீசனில் நான் சும்மா இருக்க மாட்டேன், மா வாசியை பண்ணுவேன், பிராணாயாமம் பண்ணுவேன்னு சொல்லி உட்காந்து பண்ணுனா ஏற்கனவே ரெண்டு அனல் ரெண்டு சுண்ணம் வந்துகிட்டு இருக்கு. சூரிய ஒளியிலிருந்து ஒன்று, பூமியிலிருந்து ஒரு அனல், ரெண்டு அனல் வந்துகிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள மூலாதாரத்திலிருந்து ஒரு அனலை உற்பத்தி பண்ணா எப்படி? குளிர்காலத்துல மூலாதாரத்திலிருந்து உடம்புக்கு உள்ள இருந்து அனலை உற்பத்தி பண்ணும்போது அந்த அனல் பெருக்கெடுத்து வெளியில போகும். அப்போ பூமி குளிர்ந்திருக்கும். அப்போ மூலாதாரம் சூடாகிறத அது வந்து சமன்படுத்தும், தொந்தரவு கொடுக்காது. இதே வெளியில வந்து குளிர்காலத்துல குளிர் காற்று வெளியில இருக்கிறதுனால இந்த தோல் வந்து வெட்டையாகாம, தோல் வந்து ரொம்ப அவஸ்தைக்கு உட்படாம அந்த வெளியில இருக்கிற குளிர்காற்றும் அட்மாஸ்பியரும் வந்து நமக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கும். அதெல்லாம் குளிர்காலத்துல. இந்த குளிர்காலத்திலே வந்து அவஸ்தை ஏதாவது வந்துடும். உடம்பு அனல் தகிக்க முடியாம, தோல் அனல் தகிக்க முடியாம, மூலாதார சூடு தகிக்க முடியாம அனல் தொந்தரவு ஏதாவது வந்துடும். இப்போ வெயில் காலத்துல இந்த ரெண்டு அனல் இல்லாத போதே அதை பாடுபடுத்தும். வாசியும் கர்ப்பமும் பிராணாயாமமும் பாடுபடுத்தும். வெயில் காலத்துல இப்போ பல மடங்கு தொந்தரவு ஜாஸ்தியாகும். இப்போ வெயில் காலத்துல பொட்டாட்டம் இருக்கு பார்த்துக்கணும். அந்த காலகட்டத்தை வந்து பொறுமையாக கழிக்கணும். நான் போய் உட்காந்து நான் தியானம் பண்ணியே தீருவேன் அப்படின்னா இந்த ஒரு மாசத்தை வந்து பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு கிடக்கணும். அதான் சாதனைகள் வந்து நான் பண்றேன் நான் பண்றேன் இத்தனை பண்ணிடுவேன் இவ்வளோ பண்ணிடுவேன் சீக்கிரம் போயிடுவேன் சீக்கிரம் போயிடுவேன், பற்றற்று சாதனைகளை பண்ணணும். பற்று இல்லாம பண்ணணும். அப்போதான் வந்து நிதானம் வரும். பற்றோடு அதை பண்ணும்போது வந்து செஞ்சிடணும் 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 செஞ்சிடணும். அது வந்து வேகம், வேக வேகமாக செய்வோம், வேகமாக போயிடணும், சீக்கிரம் முக்தி ஆயிடணும், சீக்கிரம் வந்து சமாதி ஆயிடணும், சீக்கிரம் நிஷ்டை கிடைச்சிடணும். இந்த சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரங்கிறது வந்து ஒரு பொறுமையே கொடுக்காது. பொறுமை ரொம்ப முக்கியம். இந்த பற்றோடு செய்யும்போது எல்லாத்தையும் வேகமாக செய்வோம், புலன்கள் தெரிகிடும், மனம் தெரிகிடும். இந்த வேகமாக போயிடணும், சீக்கிரமாக வந்து கதி கிடைச்சிடணும், சீக்கிரமாக நிஷ்டை அனுபவிச்சிடணும், சமாதி அனுபவிச்சிடணும், இதெல்லாம் வந்து பெரிய டிப்ரெஷனை உண்டாக்கிடும், ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கும், மன அமைதியே கெட்டு போயிடும், புலன்களே அடங்காது. இந்த ஆசை பற்றற்று ஒரு நிராசை அப்படிங்கிறது இல்லாமல் அமைதியோடு இதெல்லாம் செய்யணும். அப்போ ஏன் இந்த ஒரு மாசத்தை வந்து நம்ம இயற்கைக்கு விட்டு கொடுத்துடணும்? அதுவே நம்ம உடம்புக்கு சுண்ணத்தை கொடுக்குது. அதுக்கு மேற்கொண்டு எதுக்காக அந்த நேரத்தில் சுண்ணம் சாப்பிடணும்? இப்போ ஒதுக்கி வச்சிடணும். இப்போ கர்ப்பசாதனை பண்ணுறாங்கன்னா கர்ப்பசாதனை பண்ணுறவங்க அது வேண்டாம்ங்கிறேன். ஏதோ ஒரு மருந்து சுண்ணம் சாப்பிட்டுக்கோங்க. அந்த சுண்ணம் வந்து உடம்புல கபநீர் சேராமல் வச்சுக்கும். அந்த கபநீர் சேராமல் இருக்கிறதுனால உடம்புல மூலாதாரத்திலிருந்து குண்டலினி மேலே எழுந்து வரும். அதுக்கு பிரம்மச்சரியம் இருந்துக்குங்க, வாசி யோகம் பழகிக்குங்க. இது தவம் தியானம் வரும்போது இது எல்லாம் ஒத்துழைக்கும். இதெல்லாம் தியானத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும், ஆயுள் நஷ்டமடையாமல் வைக்கும், மூலாதார குண்டலினியை காப்பாற்றும். இது போதுமானது. கர்ப்பசாதனையே பண்றேன் அப்படின்னா இந்த காலத்துல ரொம்ப அவஸ்தைகள் ஜாஸ்தி.
அதில் கர்ப்பசாதனை ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லப்பட்ட விதி என்னென்னா, துலாம் மாதம் ஆரம்பிக்கணுமா. துலாம்னா ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்துலாம் வந்து மழை காலம் ஆரம்பிக்கும். மழை காலம் நமக்கு நவம்பர் முடிவில் வந்துடும். நவம்பர்லேருந்து இடையிலேருந்து ஆரம்பித்து பிறகு இந்த சம்மர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் குளிர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சீதோசனம் வந்து யோகம் பழகிறதுக்கு யோக சாதகர்களுக்கு ரொம்ப ஒத்துழைக்கும். இந்த வெயில் வரும்போது வந்து அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக நடந்துக்கணும். ஓடுறேன் ஓடுறேன்னுலாம் ஓடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மன முதிர்ச்சியோட பக்குவமாக நடந்துக்கணும். அதுக்கு தான் ஒரு குருவோடு இருந்தால் தான் அவர் சொல்லிக் கொடுப்பார். சம்சாரத்தில் இருந்து யோக சாதனை பண்ணாலும் சரி, இல்லை முழுமையான யோகமே பண்ணாலும் சரி, அந்த பருவத்தை வந்து விட்டு கொடுத்துறோம். இந்த கருவிகள்ங்கிற இந்த உடம்பை வந்து மாட்டு வண்டியை ஓட்டிட்டு போகிறோம். போகிற இடம் போகிற வரைக்கும் இந்த மாட்டுக்கு தேவையான தீனியை கொடுக்கணும், அது இருக்கணும், அது கொண்டு போய் சேர்க்கும். இந்த உடம்பு வந்து தேவையான அளவுக்கு இருக்கணும். அதுக்காக போற்றி இதுக்கு வந்து தங்கமும் வைரமும் போட்டு அழகு பார்க்கணும்னு இல்லை. வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் வீட்டுக்கு தங்கம் முலாம் பூசுறதுக்கும் உண்டான வித்தியாசம் இது. இந்த உடம்பு மேலே பெரிய பற்று வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் உடம்பை பாடாகவும் படுத்தக்கூடாது. புலன்கள் இருந்தால் தான் புலன்களுக்கு கொஞ்சமாக உடம்புக்கு நடமாடக்கூடிய அளவுக்கு யோகத்தில் உட்காரக்கூடிய அளவுக்கு பலம் இருந்தால் தான் அது யோகத்துக்கு ஒத்துழைக்கும். பலத்தை பூரா தின்னு எடுத்துட்டு நான் பட்னியாக இருந்து யோகம் போகிறேன்னா பட்னியாக இருந்தெல்லாம் போக முடியாது. இப்போ பட்னியவே செத்து போகிறவங்கெல்லாம் இப்போ முக்தி ஆயிடுவாங்கன்னு அர்த்தம். சாப்பிடாம இருக்கிறேன் அதனால இறைவன் எனக்கு அனுக்கிரகம் பண்ணுவாருன்னா பட்னியாக இருந்து செத்து போனவங்க எவ்வளோ பேர். அதை இதையெல்லாம் போட்டு குழைக்கக்கூடாது. யோகத்துக்கு இந்த புலன்கள் வந்து கொடுக்கப்பட்ட இந்த உடம்பு ஒரு வரம். இந்த உடம்பை வந்து கண்டதையும் நம்பி கெடுத்துக்கூடாது. அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்ச காலம் இதை போற்றி பாதுகாத்து தியானம் சித்தியாகிற வரைக்கும், தியானம் வந்து சித்தியாகிறதுன்னா கொஞ்சம் நேரங்கள் அதிகமாயிட்டே போகும். தியானத்துடைய ஆழமும் நேரமும் அதிகமாயிட்டே போகும். இது பயிற்சி பண்ண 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 அது கைவசமாயிட்டு வரும். இந்த கைவசம் ஆகி வர்ற காலத்திலேயே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஞானம் உதயமாகும். ஒரு தெளிவு கிடச்சிக்கிட்டே இருக்கும். உலக பார்வையும் தன்னுடைய அறிவும் பதி அறிவும், இந்த பாச பசு பதி ஞானம், இது மூணும் ஒரே நேரத்தில் வந்து உதிக்கலாம். இப்படி மாணிக்க வாசகருக்கு பெருமான குருவா பார்த்த உடனே உதிச்சுது. அந்த மாதிரி ஒரே நேரத்தில் டக்குன்னு உதிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் மெல்ல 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 யோகிகளுக்கு வருஷங்கள் பழக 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 ஞானம் உதிக்கலாம். அப்போ தியானமும் சித்தியாகி வந்துடும். இது ரெண்டும் ஒரே பேரலாக நடக்கும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வர்ற இந்த காலத்தில் வந்து அதுக்கேற்ற மாதிரி புலன்களையும் பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். தேவையான உணவு கொடுத்து இந்த மூலாதார அடைவு போகாமல் அபான சிக்கல் ரொம்ப இல்லாமல் சரியான உணவு, சரியான ஓய்வு. அதுக்காக ரொம்ப லேசியாக உடம்பு வச்சுக்கணும்னு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி.
மாட்டை ரொம்ப சொகுசாக வச்சுக்கிட்டாலும் அதை வண்டியில் கட்டவே முடியாது, வண்டியை ஓட்டிகிட்டு போனால் அது கேட்காது. எப்படி வந்து அதை நடத்தணுமோ அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக நடந்துக்கணும். ரொம்ப தீவிரம் காட்டக்கூடாது. தீவிரம் வந்து உட்காரும்போது இருக்கணும். அந்த சீசன் வரும்போது, இந்த அக்னி வெயில் வரும்போது வந்து அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக நடந்து பாதுகாத்து வச்சுக்கணும். இல்லைன்னா இந்த சுண்ணத்தை ஈடுகட்டுறதுக்கு இந்த சம்மரில் நம்ம லங்ஸில் சேர்ந்த சுண்ணத்தை மறுபடியும் இதே வின்டரில் அந்த சுண்ணத்துக்கு ஒரு ஆப்போசிட் சரக்கு வந்து உற்பத்தி ஆகும் காற்றுலேயே. ஏன்னா சூரிய ஒளி இல்லை இல்லையா, அப்போ குளுமையான பொருள் வந்து அங்கே காற்றுல உற்பத்தி ஆகும். அதை சுவாசம் பண்ணாவே நம்ம லங்ஸு, தலை, மூளை, உடம்பு எல்லா இடத்துலையும் கபம் சேரும். குளிர்காலத்தில் தன்னால் கபம் சேர்ந்துருது, சளி பிடிச்சிக்குது. குளிர்காலத்தில் அந்த சுண்ணத்துக்கு எதிரான பொருள் அதிலே இருக்கும். அது வந்து லங்ஸுக்குள்ளே போய் குளிர்ச்சி பண்ணால ஒழிய அந்த ஆறு மாதம் இந்த சம்மர்லேருந்து ஆரம்பித்து மறுபடியும் அந்த குளிர்ச்சியான பனிக்காற்று வந்து கிடைக்கிற வரைக்கும், லங்ஸுக்கு கிடைக்கிற வரைக்கும் லங்ஸு குளிர்ச்சி ஆகாது. நீங்கள் எவ்வளோ திரவத்தை சாப்பிட்டாலும் சரி, அந்த திரவம் வந்து ஃபைனஸ்டான பனியாக மாற்ற முடியாது. பனியை நம்ம சுவாசிக்கவும் முடியாது. ஆறு மாதம் சாதனை அது கெடுத்துரும், உடம்பு ரொம்ப அவஸ்தைப்படுத்தும். ஏதாவது தோல்வியாதி வந்துடும், உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். உட்காந்தா எரிய ஆரம்பிச்சிடும், மூளை அடைவிட்டு போயிடும். சிலருக்கு வந்து ரத்தம் வந்துடும், ஃபைல்ஸ் வந்துடும். நல்ல கெடுத்துக்கிட்டு இந்த ஃபைல்ஸை எப்படி சரி பண்ணுறது? இந்த இந்த தேவையில்லாத சிந்தனையில எதுக்கு? அப்புறம் அதுக்கு மருந்து சாப்பிடணும், அது சரியாகிற வரைக்கும் காத்திருக்கணும். ஏன் நமக்கு இப்படி ஆச்சு? நம்ம யோகம் தானே பண்ணணும்னு நினச்சேன். ஆமாம், இயற்கையை ஒத்துழைக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். இப்போ பருவம் அறிந்து பயிர் செய்யுங்கிறது யோகத்துக்கும் பொருந்தும். இப்போ குளிர்காலத்தில் வந்து நல்லா வழுக்கவே வாசி ஊற்றலாம், யோகம் வந்து விருப்பப்படி பண்ணலாம், அழகாக உட்காந்துக்கலாம். சம்மரில் ஏன் உட்காரணும்னு நினைப்பாங்கன்னா, அந்த யோகம் பழகக்கூடிய ஆரம்பத்தில் இருக்கிறவங்க சம்மரில் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு உட்காருவாங்க. ஏன்னா சம்மரில் இருக்கக்கூடிய சூடும் dehydration உம் வந்து தூங்க விடாது. பெரும்பாலும் குழந்தைகளுக்கு நைட்டு தூக்கம் வராது இந்த சம்மருடைய வெக்கையில். ஒரு ரெண்டு மணி மூணு மணி ஆகிடும் குழந்தைய தூங்குறதுக்கு, அது வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்கும். இந்த உஷ்ணம் வந்து மூளையை முழிக்க வச்சிடும். சுண்ணத்தினுடைய இயல்பை மூளையை முழிக்க வைக்கிறதுன்னா அது இது ஃபைனஸ்ட் டச்சா, இது வந்து நமக்கு நல்ல விழிப்பை கொடுத்துரும். இந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு, பழகிறவங்களுக்கு இந்த சீசனில் வந்து உட்கார்ந்தோம்னா நல்ல கலையாத கவனம் கிடச்சிரும், மூளை முழிப்பிலே இருக்கும். தியானம் பழகும்போது அந்த பழையபடி பஞ்ச நேரத்தில் தூக்கம் வருது, அது வராது. மூளை முழிச்சுட்டே இருக்கும், தூக்கமே வராது. அதனால இதுல வந்து உட்கார விருப்பப்படுவாங்க. அதுல ஒரு பெரிய ரிஸ்க் இருக்கு. இது வந்து அடுத்த ஆறு மாசம் சாதகத்தை கெடுத்துரும், சொல்ல முடியாது, பெர்மனண்டாவே டேமேஜை கூட உண்டு பண்ணிடும். அதுக்கப்புறம் இந்த ஃபைல்ஸ் உண்டாயிடுச்சு, ரத்தம் போகுது, தோல் கெட்டு போச்சு, அப்ப இது நான் பண்ற சாதனை தப்பு போல் இருக்கு அப்படின்னு திசை மாறுறவங்க பலர். விவரம் தெரிஞ்சு கடை தேடுறவங்க ஒன்று ரெண்டு தான். அதாவது இது கவனமா இருந்துக்கணும். யோகம் பழகும்போது அதுக்கேற்ற மாதிரி பரிபக்குவமா நடந்துக்கணும்.